சார் காசு காசு காசு, இந்த காசு பின்னாடி ஓடி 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 பதினேழு வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கேன் சார். இன்னைக்கு இப்போ பார்த்தா பேங்க் பேலன்ஸ் ஜீரோ சார். எதுக்கு சார் ஓடுறோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக தான் சார் நான் ஜாபை விடணும்னு நினைக்கிறேன். எனக்கு ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சார். எங்கள் வீட்டில் நான் ஃபஸ்ட் எங்கள் அப்பா என்னை ஆசைப்பட்டு படிக்க வச்சாங்க சார். எதுக்கு படிக்க வச்சாங்க? நீ படி, என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது, எங்கள் அம்மா என்ன மாதிரி நீ வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் சார் என்ன ஜாபுக்கு போக சொன்னாங்க. ஒரு டிகிரி முடிச்ச உடனே சென்னைக்கு வந்தேன் சார். சிக்ஸ் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் குழந்தை வந்துச்சு. அந்த குழந்தைய கூட என்னால் பார்த்துக்க முடியல. அங்கே சம்பாதி அதாவது ஆஃபீஸில் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை கொண்டு போய் டே கேரில் கட்டுவேன். அதுக்கும் இதுக்கு ஈக்குவல் பண்ணால் கையில் பத்து ரூபா கூட மிஞ்சாது. அதை யோசிக்கிற ஒரு சென்ஸ் கூட எனக்கு இல்லை. ஆனால் ஜாபுக்கு போகணும், ஜாபுக்கு போகணும். இப்படியே ஜாபுக்கு போய் போய் ஒரு சுச்சுவேஷனில் இது சொல்லலாமான்னு கூட எனக்கு தெரியல சார். நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருந்தேன். என்னோட மேனேஜர் வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும்ன்ட்டு. என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கூட சொல்லாமல் என்னோட கோ ஒர்க்கர்ஸ், என்னோட ஒர்க் பண்ணுற ஒரு லேடியை கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அது எப்படி டேப்லெட் போடுறதுக்குன்னு தெரியாமல் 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 அந்த டேப்லெட்டை போட்டு போட்டு இந்த ஜாபுக்காக அபார்ஷன் பண்ணுற டேப்லெட்.
என்ன எ- எதுக்கு எதுக்கு டேப்லெட்டு, எதுக்கு அபார்ஷன் பண்ண வச்சீங்க?
அந்த மேனேஜர் வந்து அவ்வளோ ப்ரெஷர், இந்த இந்த த்ரீ மந்த்துக்குள்ளே இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும், நீங்கள் வந்து நைட்லலாம் ஒர்க் பண்ணுவோம்.
அ- அதுக்காண்டி மாத்திரை எடுத்துக்கிட்டீங்களா?
மாத்திரை எடுத்துக்கிட்டேன்.
என்னாச்சு?
அபார்ஷன் ஆயிடுச்சு. அதாவது அபார்ஷன் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆயிடுச்சு.
ஆ
ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு. ஸோ டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது டாக்டர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டெலிவரி பார்த்த டாக்டர்கிட்டே கூட்டிட்டு போய் காமிச்சிருங்க, something problem in your stomach அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் சொல்லும்போது தான் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் ப்ராப்ளம் ஆகி அப்படிப்பட்ட ஜாப் நமக்கு தேவையே இல்லை, தூக்கி எரிஞ்சிருக்கலாமே, நான் வந்து பேசியிருப்பேனே அப்படின்னு சொல்ல ஃபேமிலியில் இஷ்யூ ஆகி அதுக்கப்புறம் நாங்களோட ஹோம் டவுனுக்கே போயிட்டு அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். த்ரீ மந்த் வந்து நான் அப்புறம் அந்த ஜாபுக்கு போகவே இல்லை.
அபார்ஷன் ஒரு வேலைக்காக அபார்ஷன் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா வேலைக்காக நான் வந்து இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ண, அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணேன்னு சொல்லுவாங்க. பட் ஒரு வேலைக்காக ஒரு குழந்தையை அழிக்கிறதுங்கிறது வந்து
அந்த சுச்சுவேஷன் சார், ஃபேமிலியில் இருக்க ப்ராப்ளத்தில் நாங்கள் ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வரும்போது என் ஹஸ்பண்டுக்கு எந்த ஜாபுக்குமே கிடையாது. என்னோட ஜாபை மட்டும் தான் நம்பி தான் நாங்கள் இந்த சென்னைக்கே வந்தோம். அந்த டைமில் நான் குழந்தை பெற்றுக்கிட்டேன் அப்படின்னா திரும்ப என்னால் என்னால் வாழ முடியும்னு சொல்லிட்டு வந்த என்னால் என்னால் வாழ முடியலை, என்ன மாதிரி எனக்கு இது மாதிரி ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், நான் குழந்தை பெற்றுக்க போகிறேன்னா என்னோட ஃபேமிலியை யார் சார் பார்த்துக்குவாங்க?
ஆனால் அந்த டைம் எப்படி சமாளிச்சிங்க? பொதுவாக அபார்ஷன் பண்ணுறவங்களுக்கே உடல் தாண்டி மென்டல் ட்ராமா ஒன்று இருக்கும். நம்ம ஒரு உயிரை வந்து அழிச்சிட்டோங்கிற ஒரு மென்டல் ட்ராமா ஒன்று இருக்கும். அது சில நேரங்களில் இயற்கையாக அதாவது ஆயிடுச்சுன்னா கூட அந்த பிரச்சனை இருக்கும். அதுக்காகவே கவுன்சிலிங்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் எப்படி இதை
உண்மையே சொல்லணும்னா அப்போ எனக்கு வந்து எந்த ஃபீலிங்ஸுமே இல்லை சார்.
வேலை இருக்கு
எனக்கு வந்து வேலை மட்டும்தான். சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு ஆஃபீஸ் விடுறாங்க அப்படின்னா சென்னையில் இது வரைக்கும் நான் ஒரு அஞ்சாறு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார். எந்த ஆஃபீஸ்லையுமே சிக்ஸ் ஓ கிளாக் விட மாட்டாங்க sir. Extra two to three hours work பண்ணணும். ஒரு திருடை மாதிரி தெரியாமல் வரணும் சார். என் பிள்ளை டே கேரில் இருக்கும். அங்கே ஒர்க் பண்ணுற அந்த சர்வீஸ் லேடி, இதுக்கு மேலே எனக்கும் புள்ள இருக்குமா, நான் எடுத்துகிட்டு போகிறேன், எங்கள் வீடு இந்த தெருமுக்கத்தில் இருக்குது, நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாருமே போயிடுவாங்க. என் புள்ள மட்டும் அந்த கேட்டில் நின்றுக்கிட்டு நம்ம அம்மா எப்போ வருவாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. Eight thirty nine o'clock தான் பிக்கப் பண்ணுவோம். எக்ஸ்ட்ரா டைமுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணணும். நாங்கள் வந்து வேலைக்கு போக பிடிக்கல, எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும், எனக்கு ஹெல்த் இஷ்யூவாக இருக்குது, if I my periods I should go, I can't tell, எனக்கு வந்து என்னால் போக முடியாதுன்னு சொல்ல முடியாது. எவ்வளோ ப்ளீடிங்காக இருந்தாலும் நான் போய் தான் ஆகணும். வீட்டுக்கு வந்து என்னோடய வேலையை பார்த்து தான் ஆகணும். த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்கூல் விட்டுருவோம் சார். ஃபைவ் ஓ கிளாக் போவேன் சார். நான் ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு நான் மீட் பண்ண பார்த்தீங்களா அந்த ப்ராப்ளம், அதே மாதிரி அந்த பொல்லை மட்டும்தான் அங்கே இருக்கும். அந்த ஸ்கூட்டி ஓட்டும் போது பள்ளம் இருக்கா, மேடு இருக்கா, கீழே விழுந்துருமா, எதுவுமே தெரியாது. என் பிள்ளை என்னாச்சு, என் பிள்ளை என்னாச்சு அப்படிங்கிற ஒரு பயத்தில் போய் பிக்கப் பண்ணிட்டு வருவேன் சார்.